எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. விசி வந்து சரியாக வரதில்லை, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மனோகரி வந்து எழில் பக்கத்தில் உட்காரலான்னு இருக்காங்க. எனக்கு மனைவின்னா அது இந்துமதி மட்டும்தான். மனோகரி நீ எல்லாம் என் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் எனக்கு மனைவிங்கிற அந்தஸ்துக்குள்ளே யாருமே வர முடியாது. சாரி, தப்பாக நினச்சிக்காத, உனக்கெல்லாம் இங்கெல்லாம் இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி எழில் வந்து அடித்து துரத்தாத குறையா வந்து மனோகரி வந்து தள்ளி நிற்க சொல்கிறாங்க. அதைத்தனமா நானே சொன்னேன், இல்லை ஆண்டி நான் சொன்னால் எழில் கேட்டுப்பான்னு நினச்சேன், பார்த்துக்க உனக்கே இந்த நிலமைனா மற்றவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்களோ, எழிலை பற்றி புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கனகவேல் பாட்டி வீட்டு வேலைக்காரி அம்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன மேடம் நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து மனசு மாதிரி இங்கே உட்காந்துருவீங்க, நானும் வந்து நீங்கள் உட்கார்ற அழகை வந்து பார்க்கணும், ஃபோட்டோ எடுத்து வச்சு ரசிக்கணும்னு நினச்சேன். ஆனால் உங்களால் எழில் பக்கத்தில் உட்காரவே முடியல. போயும் போய் இந்துமதியோட ஃபோட்டோ கூட வந்து உட்காடுறாங்க. அந்த ஃபோட்டோவுக்கு இருக்கிற வேல்யூ கூட உங்களுக்கு இல்லைன்னா எப்படி மேடம் இது எல்லாம் நடத்தி காட்ட போறீங்க? அந்த கவலை எனக்கும் இருக்கு. இந்த பூஜையில நான் உட்காந்துருந்தா நல்ல விதமாக நடத்தி கொடுத்துருப்பேன். இப்போ எனக்கு போட்டியா இந்துமதி வந்து ஃபோட்டோவில் வந்து உட்காந்துட்டு இருக்கா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடக்க விட்டுருவேனா? இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கவே நடக்காது. அதுக்கு ஏகப்பட்ட தடைகளை நான் வந்து திட்டம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்துமதிக்கு அப்பன்னு பார்த்து ஒரு யோசனை வந்து தோணுது. அச்சச்சோ, நம்மளோட ஃபோட்டோவை வந்து பார்த்துட்டா எழிலோட மனைவி நம்ம தான் தெரிஞ்சிருச்சுன்னா இது வந்து புது ட்விஸ்ட் ஆகிடுமே இந்த கதைக்களத்தில், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது டக்கு டக்குன்னு ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சிட்டு வந்து இந்துமதி வந்து தேடிட்டு இருக்காங்க சுடரை. இப்போன்னு பார்த்து இவ எங்கே இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது கார்டன்லேருந்து ஏதோ பூவெல்லாம் பிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்கள்ட்ட வந்து பூ வாங்கிட்டு இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்து விட்டுறாங்க. நீ வாயம்மா, உடனடியாக வந்து நம்ம இங்கேருந்து போனோம். இல்லைங்க, இத்தனை நாள் வரைக்கும் நான் இந்துமதியோட ஃபோட்டோவை பார்த்ததே இல்லை. எல்சார் பக்கத்தில் தான் இப்போ இந்துமதியோட ஃபோட்டோ வந்து இருக்கான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் இந்த மூமெண்ட்டை வந்து மிஸ் பண்ண வாய்ப்பே இல்லை. உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, வாமா, நீ பெரிய கைராசியாக இருப்பல்ல. நான் என்ன கைராசிக்காரி, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க. எனக்கும் என்ன தெரியும், நானும் ஒரு ஃப்ளோவில் வந்து உளறிக்கிட்டு இருக்கேன். நம்ம தீபா இருக்கால, தீபா அவளுக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசுறாங்க. என்ன சொல்றீங்க, தீபாக்கு என்ன பிரச்சனை, ஒன்றும் புரியலையே, அதே எதுக்கு சந்தோஷமா வந்து சொல்றீங்க? இல்லம்மா அவளுக்கு காலில் அடிபட்டுருச்சுமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசுறாங்க. அதுக்கே சந்தோஷமா வந்து சொல்றீங்க? ஆடாத ஆடாதன்னு சொன்னேன், அந்த காலை வச்சுட்டு டான்ஸ் ஆடாத ஆட்டெல்லாம் ஆடி இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுமா, நீ வாமா, என்ன ஆச்சுன்னு தெரில, என்ன ஃப்ளோவில் இருக்குன்னால எனக்கு என்ன சொல்றதுனே தெரில சுடரே, வாமா அப்படின்னு சொன்னோன்னே சுடரை கூட்டிட்டு வேக வேகமாக போறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா வீட்டுக்கு. தீபா வந்து அப்பன்னு பார்த்து உண்மையிலேயே வந்து செம்மையா அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அட பாவி, எப்போ பார்த்தாலும் வந்து கால் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையான மாதிரி சோபால தான் உட்காந்துக்கிட்டு இருப்பா. இதை வச்சு அவளுக்கு புரிய வச்சு மல்லு கட்டலான்னு பார்த்தா இப்போ என்ன இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா.
மேடம் நீங்கள் என்ன சொன்னீங்க? அவங்களுக்கு முடியலன்னு தானே சொன்னீங்க, ஆனால் இந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது உனக்கு புரியாத சுடரு, இது வந்து ஒரு வகையான மருத்துவம் தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கால் வலி வந்தால் டான்ஸ் ஆடினா சரியாயிடும். கால் வலி வந்தால் எங்கள் ஊர்லலாம் எல்லாராலையும் நடக்கவே முடியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவங்க எப்படி டான்ஸ் ஆட முடியும்? ஐயோ ஆவிக்கிட்டேயே வந்து இப்படியெல்லாம் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாளே, இவ பாசத்தை புரிஞ்சிக்கவே முடியலையடா சாமிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து இந்துமதி வந்து தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உனக்கு காலில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி சுடரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவளை என்ன பண்ணியோ இது பண்ணியோன்னு தெரியாது, இங்கே இருக்க வைக்கிற சரியா அப்படின்னு சொல்லும்போது சுடர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ வந்து காஃபி இல்லை கசாயம் எடுத்துட்டு வா. நான் எதுக்கு காஃபி கசாயம் எடுத்துட்டு வரணும்? ஓ அதெல்லாம் கேட்கக்கூடாதுல்ல. இல்லைம்மா வெந்நீர் வந்து எடுத்துட்டு வாம்மா, எனக்கு அவளுக்கு காலில் அடிபட்டனால எனக்கு என்ன செய்யறதுனே தெரில அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல உன்னை வந்து வெந்நீர் வைக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த கேப்பில் தான் வந்து தீபா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க நம்ம இந்துமதி. மேடம் இப்படியெல்லாம் புதுசு புதுசாக தினுசு தினுசாக திட்டெல்லாம் போட்டிங்கன்னா நான் என்ன மேடம் பண்ணுவேன், எனக்கு என்ன தெரியும்? சரி சரி அதுவும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து ஐயோ அம்மம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க. எந்த காலில் அடிபட்டிருக்கு? நம்ம தீபா வந்து வலது கால்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்துமதி வந்து இடது கால்னு சொல்கிறாங்க. என்னது இடது காலா? இவ்வளோ நேரம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு கால் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒன்றை வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. இல்லைம்மா அவள் ரெண்டு கால் வலிக்குதுன்னு சொன்னான், அதனால தான் அவள் ஒரு கால் சொல்லியிருக்கான், நான் ஒரு கால் சொல்லியிருக்கேன், ஆக மட்டும் ரெண்டு கால் தானே. ஐயையோ என்னடா அது சத்திய சோதனையா இருக்கே, என்னமோ ஆயிடுச்சுங்க உங்களுக்கு. எப்போதும் தெளிவாக தானே பேசுவீங்க. ஆமாம் எப்போதும் தெளிவாக தான் பேசுவேன். ஆனால் இப்போ கண்டினியூஸாக யோசிச்சு யோசிச்சு பொய் சொல்றதுனால எதை எங்கே சொல்கிறேனே தெரியாமல் அது தப்பாக சொன்னதுனால அதுக்கேற்ற மாதிரி ஓட வேண்டியதாக இருக்கேங்கிற மாதிரி தான் இந்துமதி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் எதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. தீபாக்கு வந்து காலில் வந்து வெந்நீர் ஒத்தரம் கொடுத்து முடிச்சிடுறாங்க. கொடுத்து முடிச்சோன்னா மசாஜ் பண்ணி விட்றாங்க. காலை லைட்டாக இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்து சுளுக்கு எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த இடத்துல வராத சுளுக்கை ஏற்படுத்திடுவாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஓகே கால் இப்போ நல்லா தான் குணமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வலியே இல்லை. அப்படியா ரொம்ப சந்தோஷம், நான் ஃபங்க்ஷனை வந்து அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சுடர் மாட்டுக்கு அங்கேருந்து வெளில வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் என்னடி அவள் வலி போயிடுச்சான்னு கேட்டா நீ இருக்குன்னு தானே சொல்லணும், நான் என்ன சொல்லியிருந்தேன், இன்னைக்கு ஃபுல்லாக அவள் இங்கே தானே இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அப்படியா தீபா தீபா ஏதாவது பண்ணு தீபா அப்படின்னு சொல்லி இந்துமதி வந்து கத்த சொன்னனால உடனே தீபா வந்து கத்துறாங்க. சுடர் சுடர் இங்கே வாமா, காலில் திருப்பி வலி வந்துருச்சு, என்ன ஆச்சுன்னு தெரில. என்ன சொல்றீங்க, இப்போதானே வந்து கால் வலியெல்லாம் குணமாச்சுன்னீங்க, அப்புறம் எப்படி சூழ்நிலை நீங்க எதுக்காக வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியா பட்டமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து திங்க் பண்றாங்க நம்ம சுடரு, இவங்களுக்கு சரியா போச்சா இல்லையா, எனக்கு இப்ப கையை பிடிச்சிக்கிட்டு தலைவலிங்கிறாங்க. ஓ, கை இங்கே இருக்கா, தலை இங்கே இருக்கா, தலைவலிங்கிறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். முதல்ல கால் வலின்னு தானே சொன்னீங்க, எனக்கு இப்போ என்ன செய்யறதுனே தெரிலம்மா, ஒரு காஃபி சூடாக எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லும்போது காஃபி வந்து சுட சுட போட்டுட்டு நம்ம சுடர் மாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஓனரம்மா வந்து கால் பண்ணுறாங்க. ஹவுஸ் ஓனரம்மா உடனே மாடிக்கு வந்து வேக வேகமாக ஓடுறாங்க. அந்த இடத்துல போயிட்டு பார்த்தீங்களாம்மா வீடு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, நீங்கள் போனப்போ ஃப்ரிட்ஜ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. இன்னமும் நான் கூட ஃப்ரிட்ஜை வந்து திறந்து பார்க்கல, அந்த அளவு நீட்டாக வச்சுக்கிட்டு இருக்கேம்மா. படிக்கட்டை பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக சுத்தமாக இருக்குன்னு. இந்த வீட்டில் யார் எப்படி இருந்தாலும் என்னோட கடமையை கவனமாக சூப்பராக தாம்மா செய்வேன். அப்படியா, ஓகே, அந்த பயம் இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுடருக்கு வந்து சந்தேகமாச்சு. ஃபர்ஸ்ட்டு கால் வலினாங்க, இப்போ தலைவலினாங்க, இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இல்லைம்மா, நீ கைராசிக்காரின்னு சொன்னல, அதே மாதிரி தான் நீ இன்னொரு வாட்டி நிரூபிச்சு காட்டிட்ட. உன் கை பட்டனால்தான் அவளுக்கு பரிபூர்ணமாக குணமாச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே நம்ம இந்துமதியால் சமாளிக்க முடியல, நீ போறதுன்னா போமா. ஆமாம், அதைத்தான் நானும் செய்ய போகிறேன், ஏன் மூலியமாகவே அவள் போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு இந்த வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபாவை இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து பர்ஃபார்ம் பண்ண விட்டுருக்கலாமோ? ச்சே, அவளும் பாவம் எவ்வளோதான் சமாளிக்க முடியும், அவளால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சா அப்படின்னு சொல்லும்போது ஃபங்க்ஷன் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. என்னது இவ்வளோ பேர் கூட்டமாக இருக்காங்களா, இது சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளிக்கங்க தள்ளிக்கங்கிற மாதிரி எல்லாரையும் தள்ள சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட்ல வந்து நிற்கிறாங்க. பார்த்தா எழிலுக்கு சைடில் தான் ஃபோட்டோ இருக்குது. ஃபோட்டோவோட பேக் சைட் ஃப்ரேம் தான் தெரியுது அந்த இடத்துல. இது எல்லாம் இந்துமதி வந்து பார்த்துக்கிட்டு.